வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். வேண்டுதல் கடிதத்திற்கு அம்மா ஜாயின் பண்ணாதான் நீங்கள் வேண்டுதல் கடிதம் எழுத முடியும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இது இரண்டாவது முறையாக நான் சொன்ன விஷயம். முதல் ஒரு தடவை நான் சொல்லியிருந்தேன், இதே போல் பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து வேண்டுதல் கடிதம் வைக்க முடியாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதற்கு பிறகு இது இரண்டாவது முறையாக ஜாயின் பட்டனில் பண்ணாதான் நான் வந்து வேண்டுதல் வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். முதல்ல பரிதவிச்சது அப்படிங்கிறது இலங்கை மக்கள் தான். இலங்கை மக்களுக்கான ஒரு பிடிமானம் அப்படின்னு சொன்னால் அது இந்த வேண்டுதல் கடிதத்தின் மூலமாகத்தான். நிறைய பேர் அவங்களுடைய ஒரு கோரிக்கைகளை பஞ் பஞ்சமிக்கு மட்டுமல்ல, இடையில எப்போ வேணும்னாலும் அவங்களுடைய கோரிக்கைகளை அம்மா பாதத்தில் வைக்க சொல்லுவாங்க. அம்மா எங்களுக்கு இந்த கோரிக்கையை நீங்கள் உடனடியாக எங்களுக்கு இதை வச்சு கொடுங்க, அப்போ எங்களுக்கு மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முதல்ல பரிதவிச்சது இலங்கை மக்கள். ரெண்டாவதாக நிறைய படிப்பறிவு கொஞ்சம் கம்மியான குழந்தைகள், பேங்கில் அக்கௌண்ட் இல்லாத பிள்ளைங்க, இவங்க எல்லாருமே வந்து எங்களால் ஜாயின் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய கோரிக்கைகள் வந்துக்கிட்டே இருந்தது. ஒரு சிலருக்காக ஏன் எல்லாருக்குமே இந்த இப்படி ஒரு விஷயம் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு சிலர்னால இந்த நல்லவங்களுடைய தன்மைகளை அவங்க கடவுள்கிட்ட போய் சேர்க்கக்கூடிய தன்மை இல்லாமல் போயிடுமோ அப்படின்னு பயந்தேன். அதுதான் விஷயம். ஏன்னா ஒரு சில பேர் இந்த மாதிரி பண்ணுறாங்க, நிறைய பேர் சரியாக பண்ணுறாங்க. இவங்கனால அவங்க வந்து எழுதுறத என்னால் கொண்டு போய் சேர்க்க முடியல. இதை கவனிக்கிறதே எனக்கு பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா ஒரு பத்து பேர் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது வரைக்கும் வாய்ஸ் மெசேஜ் அப்படியே போட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னால், அதை நான் பார்த்துட்டே இருந்து அது எதை டிலேட் பண்ணுறது? நீங்கள் சொல்லலாம் அதை பிளாக்ல போட வேண்டியது தானம்மான்னு ஈஸியாக கேட்கலாம். அது எப்படி தங்கங்களா போட முடியும்? ஒரு நம்பிக்கையோட ஒரு அன்பாக ஒரு தாய்கிட்ட சொல்கிற மாதிரி விஷயங்களை சொல்கிறாங்க. நான் அதுதான் பல முறை சொல்லியிருக்கேன், நீங்கள் சொல்லுங்கள், மற்ற நாட்களில் நீங்கள் என்ன வேணாலும் பரிமாறுங்க, ஒரு தாய்கிட்ட என்னெல்லாம் சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். ஆனால் அந்த வேண்டுதல் கடிதத்தின் போது மட்டும் என்ன முறையோ அதன்படி மட்டும் நடந்துக்குங்க, ஏன்னா நான் எழுதணும் இல்லையா அப்படின்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன். அந்த புதுசாக வர்றவங்க தான் சில பேர். அந்த வகையில் இது இரண்டாவது முறையாக மன்னிப்பு கொடுத்து தேய்பிறை வளர்பிறை பஞ்சமி தினங்களில் இரண்டு தினங்களுக்கு முன்பு நம்ம எப்பவும் போல் எப்படி எழுதுவோமோ அதே போல் எழுதி நீங்கள் அனுப்பலாம்.
இந்த ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு தான். ஏன்னா நிறைய பேர் அதுவும் இந்த ஒரு பிடிமானமும் போச்சா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த ஒரு நம்பிக்கை தாம்மா இருந்தது, இந்த ஒரு பலம் இருந்தது, அதுவும் போச்சாமா அப்படின்லாம் ரொம்ப சங்கடப்பட்டிருந்தாங்க.
இது.
இது இரண்டாவது முறை. எப்பவுமே மன்னிப்பு கொடுத்துட்டே இருக்க முடியாது. அதனால் வாய்ப்புகளை வரமாக பயன்படுத்திக்கணும். வாய்ப்புகள் வரமாக்கப்படுவது மட்டும்தான் நம்மளுடைய கர்மாக்கள் குறைக்கப்படும். அதனால் இது கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்துங்க. மற்றபடி வரக்கூடிய பஞ்சமிக்கு இரண்டு தினங்களுக்கு முன்பு உங்களுக்கான பதிவு அம்மா கொடுக்குறேன். சரியா? என்றைக்கு பஞ்சமி அப்படிங்கிறதோடு எப்படி கடிதங்கள் எழுதணுங்கிற விவரங்களோடு அடுத்த ஒரு பதிவில் பார்ப்போம். இன்றைக்கி இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.